ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே எப்படி ஆன்மீகத்தில் செயல்படுறது, நம்ம எப்படி நம்ம சாய்க்கு வந்து சேவை செய்வது, குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே எப்படி சாய்க்கு சேவை செய்வது. முதல்ல சேவைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கப்புறமா தான் அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியும். முதல்ல சேவைனா என்ன? இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது, சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது, அப்புறம் சாயை பற்றி நம்ம வந்து பிரச்சாரம் செய்வது. அதாவது பிரச்சாரங்கிறதுல நீங்கள் சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது சச்சரிதத்தில் இருக்கிற அவரோட கதைகளெல்லாம் நம்ம வந்து வெளியே வந்து சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும். அப்புறம் நம்மளோட சாய் எப்படிப்பட்டவர், அது எப்படி வாழ்ந்தார், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லணும். அதான் முக்கியம். அந்த பிரச்சாரங்கிறதுல என்ன ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கணும் நம்ம. அதாவது வீண் விவாதம் செய்கிற இடத்துல போயிட்டு அவரை பற்றி பேசி நம்ம வந்து நம்ம வணங்குற தெய்வத்தையே நம்ம வந்து அந்த ஒரு கேலி பொருளாக ஆக்கிடக்கூடாது. அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகவே கூடாது. வீண் விவாதம் செய்கிறவங்கள்ட்ட நம்ம அந்த பிரச்சாரம் அது இருக்கக்கூடாது. யாருக்கு தேவைப்படுறது, யாருக்கு தேவையோ அவங்கக்கிட்ட கொண்டுட்டு போகணும். உண்மையான விஷயங்களை சொல்லணும். சாய் சச்சரிதத்தில் இருக்க கதைகளை வந்து சொல்லணும். எப்படி வாழ்ந்தார், என்ன செய்தார், எப்படி கர்ம வினையெல்லாம் போக்குனார், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுட்டு நீ ஏதாவது ஒரு பூஜை முறையை வந்து புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டு நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் சேவையில் வராது. சாயை பற்றி சொல்லணும், அவரோட கதைகள்லாம் எடுத்து சொல்லணும். அடுத்ததாக கோவில்களுக்கு போயிட்டு, அந்த சாய் கோவில்னு கிடையாது, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் இந்த பிரச்சாரத்துலேயும் அதே மாதிரி தான். ஆன்மீகம்னாலே என்ன, எந்த கடவுளை வணங்கினாலும் எந்த பக்தி மார்க்கத்தில் போனாலும் இந்த பிரச்சாரங்கிறது ஒரே மாதிரி தான் வரும். சேவையும் அதே மாதிரி தான். இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு சின்னதாக சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் முக்கியமாக நாம ஜபம். இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்மளால் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் நாம ஜெபம் வந்து நம்ம பண்ணலாம். இப்படி இறைவனுக்கு சேவை செய்வதற்கு பல வழிகள் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப எளிமையான வழி நாம ஜெபம். ஆனால் அது கூட நம்மளால் வந்து பண்ண முடியலை. என்ன காரணம் அப்படின்னா, வேலை அதிகமாக இருக்குது, சுமை அதிகமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு சுமையை சுமந்துக்கிட்டே தான் இருக்கோம். குழந்த, அப்பா அம்மா, அப்புறம் ஏதாவது ஒரு சுமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு சுமையை சுமந்துக்கிட்டே தான் ஒரு மனுஷன் வந்து வாழ்ந்துட்டுருக்கான். ஒரு அம்மா கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு குழந்தையை பெற்று எடுக்கணும் அப்படின்னா 10 மாதம் சுமந்துக்கிட்டு தான் இருக்காங்க. வலின்னு தெரியும், கஷ்டம்னு தெரியும், மறுபிறவி எடுத்து வரணும். பிரசவம்னா சும்மா கிடையாது, மறுபிறவி எடுத்து வரணும். அது தெரிஞ்சும் கூட அவங்க வந்து அதை ஏற்றுக்கிறாங்க. அந்த சுமையை கூட ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு வரமாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்க அதை என்னோடய குடும்பத்துக்காக, என்னோடய குழந்தைக்காக, என்னோடய அப்பா அம்மாவுக்காக, என்னோடய சகோதரர்களுக்காக, சகோதரிகளுக்காக, என்னோடய குடும்பத்துக்காக நான் வேலைக்கு போகணும், கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அதை கூட முழு மனசோட ஏற்றுக்கிறாங்க.
அப்போ இவங்க எல்லாருமே முக்கியம் நமக்கு, இது எல்லாமே முக்கியம். நம்ம எதெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறோமோ அப்போ அந்த பாரத்தை நம்ம சுமையாக கூட நினைக்காம அந்த சுமையை சுமக்கிறத கூட ஒரு சந்தோஷமாக நினைக்கிறோம். நம்ம என் குடும்பத்துக்காக தான் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு. அப்போ நம்ம மனசில் என்னோட தெய்வம், என்னோட சாயி, என்னோட சிவன், என்னோட கிருஷ்ணா, என்னோட முருகன், என்னோட அம்மன் அப்படின்னு நம்ம வணங்குற தெய்வத்தை நம்ம வந்து ஏற்றுக்கணும். அப்படி நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் சுமையாக தெரியாது. நம்ம இந்த பௌதீக வாழ்க்கையில், இந்த மெட்டீரியல் லைஃப்பில் நம்ம ஆன்மீகத்தோட சுமையை சுமக்கலைன்னா மெட்டீரியல் லைஃப்பில் அதிகமான சுமைகளை நம்ம வந்து சுமக்க நேரிடும். ஆன்மீக வாழ்க்கையை அந்த சுமையை நம்ம வந்து சுமக்க விரும்பலை, சுமக்க முடியலை அப்படின்னா என்ன ஆகும், மற்ற சுமைகளை நம்ம ரொம்ப அதிகமாக சுமக்க ஆரம்பிச்சிருவோமா. இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து காலையில் வந்து வேலைக்கு வந்து போகணும், 9 மணிக்கு வந்து வீட்டை விட்டு கிளம்பி ஆகணும். காலையில் வந்து டைம் ஆகிருச்சு. காலையில் எழுந்திரிச்சு ஜெபம் கூட பண்ண முடியல, சாய்ராமோட 108 நாமத்தை கூட ஜெபம் பண்ண முடியல. அவரோட இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக வேணா இருக்கட்டும், அவர் நாமத்தை வந்து கூட ஜெபம் பண்ண முடியல. தினமும் காலையில் பண்ணுவார், ஆனால் அன்றைக்கி அது பண்ணக்கூட முடியல. டிஃபனும் சாப்பிடல, டேபிளில் டிஃபன் வந்து ரெடியாக இருக்குது, இட்லியோ தோசையோ ரெடியாக இருக்குது, இட்லி தோசை பொங்கல் எல்லாம் ரெடியாக இருக்குது. 9 மணிக்கு கிளம்பி ஆகணும், வேலைக்கு வேறு போய் ஆகணும். இப்போ அவர் எதை ஸ்கிப் பண்ணுவார்? ஜெபம் பண்ணுறதை ஸ்கிப் பண்ணுவாரா, இல்லை சாப்பாடை மிஸ் பண்ணுவாரா, இல்லை வேலைக்கு போகாமல் சாப்பாடை சாப்பிடுவாரா, இல்லை ஜெபம் பண்ணுவாரா? அப்போ அவர் எதை முக்கியங்கிறத அவர் தான் தேர்ந்தெடுக்கணும். ஒன்று அவர் சாப்பிடுவார், சாப்பிட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து லேட்டாக போவார் வேலைக்கு. அப்படி இல்லைன்னா சாப்பிடாம கூட அதை கூட டிஃபனை கட்டிட்டு என்ன பண்ணிடுவார், வேலைக்கு போயிடுவார். இந்த ஜெபங்கிறது, நாம ஜெபம் பண்ணுறது, இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறதுங்கிறது ஸ்கிப் பண்ணிடுவார். இதுக்கு என்ன காரணம்னா கட்டாயப்படுத்துறது கிடையாது. நீ வந்து இதை பண்ணியே ஆகணும், நீ வந்து ஜெபம் பண்ணலேன்னா உனக்கு வந்து தண்டனை கொடுப்போம் அப்படின்னு யாரும் இங்கே வந்து நிர்பந்தப்படுத்துறது கிடையாது. கட்டாயம் இல்லை, அது கட்டாயம் வெளியிருந்து கிடையாது. டைமுக்கு சாப்பிடலை அப்படின்னா ஆல்ரெடி அவருக்கு அல்சர் பேஷண்ட்டாக இருப்பார், காலையில் டேப்லெட் போட்டிருப்பார், பிபி டேப்லெட் போட்டிருப்பார், அப்போ சாப்பிட்டாகணும். சுகர் பேஷண்ட்டாக இருப்பார், காலையில் சாப்பிடாம இருக்க முடியாது, அப்போ அவர் சாப்பிட்டு தான் ஆவார். வேலைக்கு போகலைன்னா என்ன ஆகும், கொஞ்சம் லேட்டாக போயிட்டார்னா ஆஃபீஸில் வந்து வேலையெல்லாம் கெட்டு போயிடும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அப்புறம் லாஸ் ஆஃப் பே வரும். அதனால் என்ன பண்ணுவார், அதுக்கு தான் முதல்ல இம்பார்ட்டன்ட் கொடுப்பார். அப்போ இது வந்து கட்டாயம் கிடையாது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம எது முக்கியங்கிறத நம்ம தான் வந்து முடிவு பண்ணணும். அதே நபர் அவரோட மகனுக்கோ இல்லை மகளுக்கோ இல்லை அவங்க அப்பா அம்மாவுக்கோ ஏதோ ஒரு விஷயம் செய்யணும். அவங்க ஸ்கூலில் போய் ட்ராப் பண்ணணும், இல்லைன்னா போகிற வழியில் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்க அப்பா அம்மாவை போய் ட்ராப் பண்ணணும், இந்த மாதிரியான வேலை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவார், அதையும் இழுத்து போட்டு தானே செய்வார். அது வந்து கட்டாயம். ஏன்னா அதுக்கு வந்து கட்டாயங்கிறத விட அந்த பாரத்தை இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் காலைல டிஃபன் சாப்பிடலை, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் என்ன பண்ணுவார், கரெக்டாக கொண்டு போய் ஸ்கூல்லேயே போய் ட்ராப் பண்ணிடுவார். அவங்க அப்பா அம்மா ஹாஸ்பிட்டலில் விடணும்னா ஹாஸ்பிட்டலில் விடுவார். இந்த மாதிரி முக்கியமான வேலையெல்லாம் என்ன பண்ணுவார், செய்வார். ஏன்னா அது வந்து அவரோட பொறுப்பு அது. அது வந்து அவரோட வேலையாக நினைக்கிறாரு, அது சுமையாகவே நினைக்கல. அது அவர் சந்தோஷமாக அந்த சுமையை வந்து தாங்குறாரு. அப்போ நம்ம சந்தோஷமாக இந்த ஆன்மீக சுமையை நம்ம தாங்கணும் அப்படின்னா நம்மளாலையும் செய்ய முடியும். எப்படி நம்மளோட குழந்தைகளை பார்த்துக்கிறோமோ, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை எப்படி பார்த்துக்கிறோமோ, நம்ம குடும்பத்துக்காக எப்படி வேலை செய்கிறோமோ, நம்மளோட குடும்பம் எப்படி முக்கியம்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி தான் நம்ம வணங்குற தெய்வம் நமக்கு முக்கியம். நம்ம செய்தே ஆகணும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை ஒன்றுமே கிடையாது. ஒரு நாளைக்கு 108 முறை இறைவனோட நாமத்தை, நீங்கள் வணங்குற தெய்வத்தோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். அது மட்டும்தான். இன்றைக்கி ஆன்மீகம்னா எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏதோ வயிறு வலிச்சா மட்டும் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போவோம்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு. உடல்நிலை சரியில்லைன்னா மட்டும் டாக்டர்கிட்ட போவோம்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு தேவைகள், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு, அது மாறணும், நமக்கு வேண்டது கிடைக்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், உடல்நிலை சரியாகணும், குழந்தைக்கு வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா அந்த டைமில் மட்டும் நம்ம விசேஷமான பூஜைகள் நிறைய விளக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி நம்மளால் எப்படிலாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி என்னென்ன பூஜைகள் இருக்கோ எல்லா பூஜையும் யார் என்ன சொன்னாலும் செஞ்சிருவோம். அது ஆன்மீகத்தில் வருமா? நம்மளே நம்ம கேள்வி கேட்டுக்கணும். நம்ம வணங்குற கடவுளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமா? அப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோம், அது வந்து ஒரு பாரமாக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தினமும் அவருக்கு வந்து சேவை செய்வோம். நம்மளால் அவரை பற்றி பிரச்சாரம் பண்ணுறது முடியாது, இந்த காலகட்டத்தில் முடியாது, நமக்கு அதுக்கான நேரமும் கிடையாது, ஒரு சில இடத்துல நமக்கான சூழ்நிலைகளும் இருக்காது. அடுத்தது கோவில்களுக்கு போயிட்டு வேலை செய்கிறது, அதுவும் நம்மளால் முடியாது. குறைஞ்சபட்சம் நம்ம நாமம் ஜெபம் பண்ணலாம். 108 நாமம் ஜெபம் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது? குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு ஆன்மீகத்தில் ஈடுபடுறதுக்கு, ஆன்மீக பாதையில் நம்ம செல்வதற்கு இதை விட சிறந்த வழி எதுவுமே கிடையாது. இறைவனுக்கு சேவை செய்வதில் மிகவும் முக்கியமானது இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நம்ம சாய் பக்தர்களுக்கு இருக்குது. எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் படிக்க வேண்டியது தான் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை. தினமும் படித்தா நல்லது. ஏன்னா இது 25 நிமிஷம் ஆகும், 20 நிமிஷம், 25 நிமிஷம். 25 லட்சம் கூட ஒருத்தங்க வந்து செலவு பண்ணுவாங்க, கோயில் கட்டுறதுக்கு டொனேஷன் கொடுப்பாங்க, என்னென்னமோ செய்வாங்க. ஆனால் 25 நிமிஷம் செலவு பண்ண முடியாது அவங்களால. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் எவன் ஒருவன் நேரத்தை செலவு செய்கிறானோ அவன் தான் மிகப்பெரிய பணக்காரன். காசு பணம் யார் வேணால் செலவு பண்ணலாம். 10 ரூபா இருக்கவன் 1 ரூபா கொடுக்கறது ஒன்று தான், 1000 ரூபா இருக்கவங்க 10 ரூபா கொடுக்கறது ஒன்று தான். அந்த பர்சன்டேஜுங்கிறது ஒன்று தான். லட்ச ரூபா இருக்கவங்க 1000 ரூபா கொடுக்க போகிறாங்க, 10 லட்சம் இருக்கிறவங்க அதே மாதிரி தான் 10,000 கொடுப்பாங்க. அப்போ அந்த சதவீதம்ங்கிறது எல்லாரும் ஒரே விதத்தில் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களால முடிஞ்சதை அவங்க நல்ல காரியங்களுக்கு செலவு செய்துக்கிட்டே தான் இருக்காங்க. இதில் 1 லட்ச ரூபா பண்ணுறவங்க உயர்ந்தவங்க, 100 ரூபா பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் கம்மியானவங்க, அந்த மாதிரிலாம் வந்து பாகுபாடே கிடையாது. நிறைய நண்பர்கள் என்னால் நிறைய செலவு பண்ண முடியல, நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய முடியல, கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்க முடியல, அன்னதானம் கொடுக்க முடியல, இந்த மாதிரிலாம் பண்ண முடியல, அதெல்லாம் வருத்தமே படாதீங்க. உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை கொடுக்குறீங்களா, அது போதும்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே நம்ம ஆன்மீகத்தை செல்றதுக்கு இதை விட சிறந்த வழி எதுவுமே கிடையாது. அப்புறம் ஒரு இன்விடேஷன் பார்த்துருப்பீங்க, மீண்டும் ஒரு முறை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பூஜா மற்றும் பிரவீன் இவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்குது. என்னைக்குன்னா ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி பெங்களூரில் வந்து திருமணம் நடக்க போகுது. அதுக்காக நம்ம சாய்க்கு வந்து திருமண அழைப்பிதழ் அனுப்பியிருக்காங்க. நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் அனுப்பியிருக்காங்க. பூஜா மற்றும் பிரவீன் இவங்களோட திருமணம் நல்லபடியாக நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்கு அப்புறம் அவங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக வாழணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த திருமணத்துக்கு சாயே நேரில் போய் அவங்களுக்கு வந்து ஆசீர்வதிக்கணும். இது எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஜாஸ்விகா பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து முதல் வருட பிறந்தநாள், ஃபஸ்ட்டு பர்த்டே ஜாஸ்விகா பாப்பாவுக்கு. ஜாஸ்விகாவுக்கு நம்ம வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அப்புறம் அந்த குழந்தைக்காக நம்ம பிரார்த்தனையும் பண்ணிக்கோ. நம்ம சாய்கிட்ட எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்தோட நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும் ஜாஸ்விகா. இது எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரர் பிரவீன் அவர்களுக்கு இன்றைக்கி வந்து 25வது பிறந்தநாள். பிரவீன் அவர்களுக்கும் நம்ம வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவரோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக வாழணும்னு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.